ஹாய் காய்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு கொழுக்கட்டை தான். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அந்த அதாவது நான் வந்து ஒரு ரெண்டு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். சம்பா பச்சரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இடியாப்பத்துக்கு திரிப்போம்ல, அந்த சேம் மெத்தடில் தான் திரித்து வச்சுருக்கேன். கழுவி காய வச்சு திரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டு கப் பச்சரிசி, கொஞ்சமாக வந்து நான் வந்துட்டு குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து மிக்சிங் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சு நம்ம வந்து இதை வந்து இட்லி சட்டியில் வச்சு வேக வைக்க போகிறோம். இதை அப்படியே நம்ம வேக வைக்க போகிறோம். ஏன்னா அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த புட்டு அந்த புட்டு செய்யும்போது சாஃப்டாக கிடைக்கும். அதனால இந்த இட்லி சட்டியில் அந்த பாத்திரம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த மாவு எல்லாமே அதில் போட்டு நல்லாவே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதில் வந்து ஒரு மூணு வெல்லம் எடுத்திருக்கேன், மூணு துண்டு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக இடித்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற்றி கரைய வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த புட்டு பொடி நம்ம அவிச்சோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பிசைங்க, இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப சூடாக இருக்கும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லாவே அந்த வெல்லம் கரைஞ்சிட்டு லைட்டாக வந்து சுக்கு பொடி கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு தேங்காய் ஃபுல் தேங்காய் வந்து திருவி ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக நான் வந்து திருவி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு தேங்காய் ஃபுல் ஒரு தேங்காய் ஃபுல் தேங்காய் வந்து இப்போ நல்லா நம்ம வந்து தேங்காய் அது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வாட்டர் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பூ மாவு மிக்சிங்கில் அந்த பூரணம் மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து ஒழுகி போகாது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மோல்டில் தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம். லைட்டாக அந்த மோல்டில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி செய்யணும், இல்லை நமக்கு வந்து ஒட்டி பிடிச்சிக்கிடுது. அதனால அந்த மோல்டில் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் அந்த மோல்டில் நல்லா நீங்கள் வந்துட்டு எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ வந்து சின்ன ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க, பெருசாக வச்சுக்கோங்க எனக்கு கரெக்டாக வர மாட்டேங்குது. இதில் நான் ஒரு சின்ன ஒரு உருண்டையாக தான் எடுத்து ஜஸ்ட் ஒரு சின்னதாக ப்ரெஸ் கொடுங்க. ரொம்ப நீங்கள் ப்ரெஸ் பண்ணாதீங்க, அது வந்து பிஞ்சு வந்துடும், சுற்றி சுற்றி எல்லாமே வந்து பிஞ்சிருது. இந்த மாதிரி சின்னதாக எடுத்து எடுத்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு எடுத்து ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வந்துட்டு இந்த பூரணத்தை உள்ளே வச்சு நீங்கள் திருப்பி மடக்கிக்கோங்க. ரொம்ப அமுத்துனீங்க அப்படின்னா இந்த பேக்லலாம் அதை வந்து அப்படியே பிஞ்சிக்கிட்டு வந்துடுது. இந்த பார்த்தீங்கன்னா சைடில் இந்த மாதிரி பிதுங்கி வெளியில வந்துடுது. அதனால லைட்டாக மெதுவாக வந்து நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி இந்த ஷேப்பில் தான் எனக்கு கிடச்சிது இந்த கொழுக்கட்டை. அப்புறம் எல்லாமே ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட் இந்த ஃபஸ்ட்டு மட்டும் தான் நான் செஞ்சேன். பாக்கி எல்லாமே என்னோட பாப்பா தான் செஞ்சிட்டு இருந்தா. அவளுக்கு இது செய்ய ரொம்ப பிடிச்சிருந்தது. சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் உங்க உங்ககிட்ட இருக்கிற மோல்டில் நீங்கள் செஞ்சு பாருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிடி கொழுக்கட்டை சொல்லுவாங்களே, கையில் வச்சு மாவு வந்து தட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பூரணத்தை வந்து உள்ளே வச்சு அந்த மாதிரி கூட செய்யலாம். இந்த மோடில் தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இருக்கிறவங்க செஞ்சுக்கோங்க, இல்லாதவங்க கையில் வந்து உருட்டி போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த அரிசி மாவில் செய்யும்போது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள்.
ஆனால் கொஞ்சம் இந்த மோல்டு தான் கொஞ்சம் கரெக்டாக வரல. இந்த மாதிரி டேமேஜ் வர செஞ்சது எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் டேமேஜாக இருந்தது. இல்லை எங்களுக்கு பண்ண தெரியலையா, இல்லை அந்த மோல்டு மேலே கம்ப்ளைண்ட்டாக இல்லைன்னு எனக்கு தெரியல. ஏதோ செஞ்சோம். செஞ்சு ஃபுல்லாக ஃபோனில் வந்துட்டு கொலக்கட்டை கொலக்கட்டைன்னு பார்த்தோன்னா கொலக்கட்டையோட கிரேவிங்ஸ் வந்ததுனால நாங்கள் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ நம்ம செஞ்சு வச்ச கொலக்கட்டை. இப்போ நம்ம இது வேக வைக்கணும். இட்லி சட்டியில் அதே இட்லி சட்டியில் வச்சு திருப்பி நான் வந்துட்டு ஒரு ஒரு கொலக்கட்டை எடுத்து வச்சு நான் வேக வைக்க போகிறேன். எனக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து வெந்துட்டு நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நேராக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சரிச்சு வச்சிங்க அப்படின்னா அந்த தேங்காய் எல்லாமே அதில் கரெக்டாக லாக் ஆகலை, அதனால வந்து வெளியில் வந்துடும். நேராக வச்சு வேக வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்துட்டு நம்ம கொலக்கட்டை வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப சூப்பராக வெந்து கரெக்டாக வந்துருக்கு. கரெக்டான பதத்தில் வந்து வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த கொலக்கட்டையை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you all.
Ready ஆயிட்டு.